بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا نبينا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا، ما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷான்ஹு தஆலாவை போற்றியவனாக புகழ்ந்தவனாக நபிகளார் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறியவனாக இன்றைய பாடத்திற்கு நான் வருகின்றேன். கண்ணியத்துக்குரியவர்களே, ஹல் மின சுன்னா ரஃபுல் அதேனே இந்த துவால் குனூத் மா திக்ரி தலீல். குனூத் ஓதுகின்ற பொழுது, குனூத் பிரார்த்தனை செய்கின்ற பொழுது இரு கையை உயர்த்துவது நபி வழியா, அதற்கு என்ன ஆதாரம் என்ற கேள்விக்கு பதிலாக நாம் ஆம், இந்த துவாயில் குனூத்துடைய துவா ஓதுமிடத்திலே இரு கையை உயர்த்துவது நபி வழி. ஏனென்றால் என்னதாலிக்கு வாரிதுன் அன் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி குனூத்தி ஹீன கான குலுத்து ஃபில் ஃபராயில் இந்த நவாசில். அனர்த்த வேளையிலே ஃபர்லாக்கப்பட்ட தொழுகையில் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் குனூத் ஓதிய நேரத்திலே அவர்கள் அந்த குனூத்திலே கையை உயர்த்தியிருக்கின்றார்கள். அதே போலதான் சஹான் அமீருல் முஃமினீன் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ரஃபுல் யதைனி ஃபி குனூத்தில் வித்ர். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் வித்ருடைய குனூத்திலே இரு கையை உயர்த்திய செய்தி சஹீஹானதாக இருக்கும். உமர் இப்னு கத்தாப் அவர்கள் அஹது குலஃபா ராஷிதீன் அல்லதீன உமிர்னா பித்திபாஇஹிம், நேருள் பெற்ற கலீஃபாக்கள் ஒருவர், அவர்களை பின்பற்றுவது கொண்டு நாம் ஏவப்பட்டிருக்கிறோம் என்ற வகையில் நபிகளார் செய்த செயலும் உமர் இப்னு கத்தாப் அவர்களும் செய்திருக்கிறார்கள். அந்த வகையிலே வித்ருடைய குனூத்திடத்தில் இரு கையை உயர்த்துவது சுன்னத்துன் நபி வழியாக இருக்கும். சவான் கான் இமாமன், இமாமாக இருந்தாலுமோ, அவு மாமூமன், இமாமை பிந்துயர்ந்து தொழுபவராக இருந்தாலுமோ, அவு முன்ஃபரிதன், தனித்து தொழுபவனாக இருந்தாலுமோ, ஃபகுல்லமா கனத், குனூத் ஓதும் போதெல்லாம் ஃபரஃப எதை, உங்கள் இரு கைகளை நீங்கள் உயர்த்தி கொள்ளுங்கள். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.